அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை. ஒருத்தருக்கு கடன் ஏன் வாங்குறாங்க, அந்த கடனால் படக்கூடிய ஏற்படக்கூடிய மன வருத்தங்கள், மன உளைச்சல்கள், இதை எப்படி தீர்க்கிறது அப்படிங்கிறதுக்கான பரிகாரங்கள் என்ன, எதனால் கடன் வாங்குகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். கடன் இந்த வார்த்தையை சொன்னாலே ஏன் தான் கடன் வாங்கினனோ, இப்போ படாத பாடுபடுறேன் அப்படின்னு மனக்குமுறல் உள்ளவங்களும், கடன் வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாமல், பணம் திருப்ப கொடுக்க முடியாமல், பணம் கேட்டு வீட்டுக்கு ஆள் வந்துடுமேன்னு ஒரு பயத்தில் வீட்டில் இருந்தால் கூட மறைந்து வாழக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது, நெருக்கடி, தொந்தரவு, இந்த மாதிரி வாழ்க்கையில் யாருக்குமே இந்த சூழ்நிலை வரக்கூடாது அப்படின்னு புலம்புவதும், அதை அனுபவித்ததுனால சிலர் படக்கூடிய நெருக்கடிகளையும் என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்குறவங்கள நேர்லேயே நான் பார்த்துருக்குறேன், கேட்டிருக்கிறேன். இதனால தான் வந்து இந்த கடன் ஏன் வாங்குறாங்க, ஏன்னா எல்லாரும் கடன் வாங்குறது கிடையாது. அப்போ கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை நம்மளோட ஜாதகத்தில் சிலர் இருக்கிறவங்களுக்கு வாங்குறாங்க. அந்த கடனை எப்படிலாம் தீர்க்கலாம் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். எப்படிலாம் கடன் வாங்குறோம்னா, பொதுவாக வந்து சிலர் வந்து தங்களுக்காக வாங்குவாங்க, சிலர் உடன்பிறப்புக்காகவும் உறவினர்களுக்காகவும் கடன் வாங்கக்கூடிய சிலர் இருக்காங்க. சிலர் வந்து வீடு வாங்குறதுக்கு, மனை பூமி வாங்குறதுக்கு, படிப்புக்காக, மனைவிக்காக, குழந்தைகளுக்காக, ஆடம்பர செலவிற்காக, சிலர் வந்து தன்னுடைய காதலன் காதலிகளுக்காக, இப்படி ஏதாவது ஒரு காரணத்துக்காக வங்கியில் கடன் வாங்குறதும், நகை அடகு வச்சு கடன் வாங்குறதும், தனி நபர்கள்ட்ட கடன் வாங்கி வம்பு வழக்கில் பிரச்சனைகளை சிக்கிக்கிறது. இதில் பெரிய விஷயம் என்னென்னா, கடன் வாங்கிட்டு அடைக்க முடியாமல், அதாவது பிள்ளைங்க வாங்கின கடனை அவங்க அப்பா அம்மா அடைக்கிறது. சிலர் வந்து பார்த்திங்கன்னா அப்பா அம்மா வாங்கின கடனை பிள்ளைங்க அடைக்கிறது. இந்த மாதிரிலாம் வந்து சூழ்நிலை. அதே மாதிரி இந்த கடனால் தான் அவமானம், தற்கொலை என பிரச்சனைகளை சந்திப்பதுக்கெல்லாம் காரணம் அவங்கவுங்க ஜாதகத்தில் கிரகங்கள் இருக்கும் அமைப்பு தான் காரணம். ஏன்னா எல்லாரும் கடன் வாங்குறதில்ல. அதே மாதிரி கடன் வாங்கினவங்க சிலர் வந்து தற்காலிகமாக கடன் வாங்குவாங்க. ஒரு சிலருக்கு கடன் வாங்கியே வாழ்க்கையை ஓட்ட வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இந்த கடன் பிரச்சனை எதனால் வருது? உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் ஆறாம் இடம் அதுதான் வந்து கடனுக்குரிய இடம். அந்த ஆறாம் இடத்து அதிபதி யாருங்கிறத பார்த்து அந்த நாளில் அந்த ஹோரையில் பணமோ கடனோ வாங்கக்கூடாது ஒவ்வொருத்தரும்.
இப்போ ஆறாம் இடத்துல வந்து பொதுவாக வந்து அந்த மேஷ லக்னம்னு எடுத்துக்குவோமே. மேஷ லக்னத்துக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன். அந்த புதன் மேஷ லக்னத்திலே இருந்தால், அதாவது ஆறாம் இடத்து அதிபதி ஒன்றிலே இருந்துச்சுன்னா தங்களுக்காக கடன் வாங்குவாங்க. கடன் வந்து பார்த்திங்கன்னா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். பலம் பெற்றால் கடன் வந்து குறையும், நீசம் பெற்றால் கடனே வாங்கக்கூடாது, அது ஆபத்தில் முடியும். அது மாதிரி தான் ஆறாம் இடத்துக்கு அதிபதி மூணில் இருந்துச்சுன்னா இவங்க வந்து தன்னோட உடன்பிறப்புக்காகவும் உறவினர்களுக்காகவும் கடன் வாங்குவாங்க. இல்லை இவங்க வாங்குகிற கடனை உடன்பிறப்பு இல்லை உறவினர்கள் ஏற்கக்கூடிய சூழ்நிலை, அதாவது ஜாமீன் போட்டதுனால ஏற்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துல இருந்துச்சுன்னா பொதுவாக கடன் வந்து எதுக்காக வாங்குறாங்கன்னா பூமி, வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலைக்காகவும் படிப்பிற்காகவும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி அஞ்சில் இருந்துச்சுன்னா இவங்க கடன் வாங்கவே கூடாது. ஏன்னா இவங்களுடைய கடனை இவங்க பிள்ளைங்க தான் அடைக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அப்போ நீங்கள் வாங்கின கடனுக்காக பிள்ளைங்களையும் பாதிக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி ஏழில் இருந்துச்சுன்னா நீங்கள் வாங்கக்கூடிய கடனால் கணவரோ அல்லது மனைவியோ பாதிப்படையக்கூடிய சூழ்நிலை உருவா உருவாகும். அவங்க பிரிவை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை கூட இந்த கடனால் வாழ்க்கையில் பிரச்சனையை சந்திப்பாங்க. இதுலேயும் ஆறு கூடவன் வந்து எட்டாம் இடத்துல இருந்துச்சுன்னா இவங்க கடன் வாங்கவே கூடாது. கடன் பிரச்சனையால் அவமானம், மன அவதிப்பட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலை, ஊரை விட்டு காலி பண்ண வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். இன்னும் ஒரு சிலருக்கு வாழ்க்கையை முடித்து கூடக்கூடிய அளவில் மனநிலை, கடன் பிரச்சனை அவங்கள வந்து தள்ளிவிடும். ஆறாம் இடத்துக்கு அதிபதி பன்னிரெண்டில் இருந்தால் பொதுவாக வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக சிலர் ரூபாயை கட்டிட்டு அந்த கடன் அவங்களுக்கு கிடைக்காது. அந்த கடனால் அதிகமான வட்டியை கட்ட வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். இப்படி ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய இடங்களை பொறுத்து, கிரகங்கள் இருக்கக்கூடிய பொறுத்து பொறுத்து தான் அது தற்காலிக கடனா இல்லை அடைக்கவே முடியாத கடனா அப்படிங்கிறது உண்டு. இப்போ என்ன அப்படின்னு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதாரணமாக இப்போ மேஷ லக்னம். அந்த மேஷ லக்னத்துக்கு என்னென்ன ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும் என்னென்ன பரிகாரம் பண்ணுனா அந்த பரிகாரம் கடன் நிவர்த்தி அடையும், இல்லை கடன் சுரு சுமை வந்து நெருக்கடியை கொடுக்காது அப்படிங்கிறதுக்குள்ள பரிகாரத்தை சொல்ல போகிறேன். மேஷ லக்னத்துக்கும் சொல்லியிருக்கேன். அதாவது லக்னப்படியும் பார்த்துட்டு அதில் வந்து ஆறாம் இடத்துல ஒரு சிலருக்கு ராகு இருந்தால் என்ன பண்ணும், இல்லை ஆறாம் இடத்துல கேது இருந்தால் என்ன பண்ணும், அதையும் சொல்கிறேன், பார்த்துக்குங்க. மேஷ லக்னம். இந்த மேஷ லக்னக்காரங்க வந்து புதன்கிழமையும் கிழமையும் சனிக்கிழமையும் கடன் வாங்கவே கூடாதுங்க. கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் அடைபடாது. அதே மாதிரி தேதிகளை எடுத்தீங்கன்னா அஞ்சாந்தேதி, எட்டாந்தேதி, பதினாலாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி மூன்றாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி, இந்த தேதிகளில் நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. அந்த கடனை அடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமைகளில் மதியானம் ஒன்று டு ரெண்டு இந்த டைம்களில் நீங்கள் வந்து உங்கள் வாங்கின கடனில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன தொகையாக அடைக்க அடைக்க இந்த கடன் வளராமல் அடைபடும். சீக்கிரமே கடன் அடைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
இதில் வந்து பரிகாரம் அப்படின்னு பார்த்து சனீஸ்வர பகவானுக்கு சனிக்கிழமை தோறும் எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தில் இதை பண்ணுங்க. காகத்திற்கு தினமும் சாதம் வைங்க. மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்க. அது வந்து ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். கருப்பு நிற ஆடை அணிவதை தவிர்த்து கொள்ளுங்க. எப்போவுமே கருப்பு நிற ட்ரெஸ்ஸு யூஸ் பண்ணாதீங்க. ஆறில் ராகு இருந்தால் சனிக்கிழமை தோறும் பைரவருக்கு மிளகு வச்சு அந்த தீபம் ஏற்றுங்க. எலுமிச்சம்பழத்தையும் பைரவர் ச காலடியில் வச்சுட்டு வாங்க. உங்களோட பிரார்த்தனைகளை கடன் குறையணும்னு வேண்டுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆறில் கேது புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெத்தலை மாலை சாத்திட்டு வாங்க. அப்படி இல்லை அப்படின்னா வன்னி மரத்தடிக்கில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு அவல் பொறி வச்சு வழிபட்டுட்டு வர வர எவ்வளோ கொடுமையான தசாபுத்தியும் கோச்சார கிரகங்கள் இருந்தாலும் கிரகம் பாதிப்படைஞ்சாலும் அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் நெருக்கடியில் குறைஞ்சி கடன் எளிதாக அடைபடும். ரிஷப லக்னம் வெள்ளிக்கிழமை சனிக்கிழமைகளில் நீங்கள் கடன் வாங்கவே கூடாது. அதே மாதிரி தான் ஆறாம் தேதி, எட்டாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி, இருபத்தாறாம் தேதியில் கடன் வாங்கவே கூடாது. இந்த டைமில் நீங்கள் கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன் வளரத்தான் செய்யுமே தவிர குறையிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. சிறு சிறு தொகையாக, அதாவது நீங்கள் வாங்கின கடனில் சிறு சிறு தொகையாக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியானம் ஒன்று டு ரெண்டில் கடனை கொடுத்துட்டு வாங்க, கடன் சீக்கிரமே அடைபடும். பரிகாரமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை தோறும் சிவன் கோவிலில் நந்தி முன்னாடி ஆறு நெய் தீபம் ஏற்றுங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு அம்பாள் சன்னதியில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. எட்டாம் தேதி, பதினேழு, இருபத்தாறு இந்த தேதிகளில் சனீஸ்வர பகவானுக்கு ரெண்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. வயதான பெண்களுக்கு வெள்ளிக்கிழமைகளில் அன்னதானம் சாப்பாடு வாங்கி கொடுங்க. ஆறில் ராகு இருந்துச்சுன்னா சனிக்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா பசுமாட்டுக்கு கோதுமை மாவு கலந்து கொடுங்க. விதவையான, அதாவது வயதான பாட்டிமார்கள், விதவையான தாய்மார் பெரியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. ஆறில் கேது இருந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் அம்பாளுடன் காட்சி தரக்கூடிய விநாயகர், அந்த விநாயகருக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மிதுன லக்னம் செவ்வாய்க்கிழமையும் வியாழக்கிழமையும் கடன் வாங்கக்கூடாது. மூணாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தொன்று, இருபத்தேழு, முப்பது இந்த தேதிகளில் கடன் வாங்குறத தவிர்த்துக்குங்க. அப்படி கடன் வாங்குறதுக்கூடிய சூழ்நிலை உருவானாலும் அதிகமாக கடன் வளருமே தவிர குறையாது. வாங்கின கடனை அடைக்கிறதுக்கு சிறு சிறு தொகையாக வியாழக்கிழமை மத்தியானம் ஒன்றுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தொகையை அடைக்க அடைச்சு வாங்க, கண்டிப்பாக கடன் குறையும். நவக்கிரகத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, அதாவது வியாழனுக்கு மாதத்தில் ஒரு முறை, அதாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு மஞ்சள் வஸ்திரம் வாங்கி கொடுத்து கொண்டக்கடலை மாலை சாத்தி மூணு நெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்கள். வியாழக்கிழமை தோறும் நீங்களும் கொண்டக்கடலை சாப்பிடுங்க. யானைக்கு வாழைப்பழம் வாங்கி கொடுக்கறது உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும். ஆறில் ராகு இருந்ததுன்னா அம்மன் கோவிலில் சிவப்பு வஸ்திரம் சாத்தி வழிபடணும். செவ்வாய்க்கிழமை தோறும் ராகு காலத்தில் மூணு எலுமிச்சம்பழம் அம்மனுக்கு கொடுத்து வழிபடும்போது இந்த கடன் சுமை குறையும். ஆறில் ஒருவேளை கேது இருந்துச்சுன்னா செவ்வாய்க்கிழமை தோறும் பைரவருக்கு மூணு எலுமிச்சம்பழம் கொடுத்து அர்ச்சனை செய்யணும். தீபம் ஏற்றிட்டு வாங்க, கண்டிப்பாக கடன் சுமை குறையும். கடக லக்னம் வியாழன் வெள்ளி இந்த கிழமைகளில் வந்து கடன் வாங்கக்கூடாது. மூணாந்தேதி, ஆறாம் தேதி, பன்னிரெண்டு, பதினஞ்சு, இருபத்தொன்று, இருபத்தி நாலு இந்த தேதிகளில் வாங்கக்கூடிய கடன் அதிகமாகிடும். அதனால் இந்த தேதிகளில் கடன் வாங்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை பத்துலேருந்து பத்து மணிலேருந்து பதினோரு மணி இந்த டைமில் வந்து நீங்கள் உங்களுடைய கடன் தொகையை சிறு சிறு தொகையாக கொடுத்தீங்கன்னா கடன் அடைபடும். மகாலட்சுமி வழிபாடு வெள்ளிக்கிழமை தோறும் செய்யவும். அது மாதிரி வியாழக்கிழமை அன்னைக்கு தட்சிணாமூர்த்திக்கு மாப்பொடியினால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா தினமும் நெற்றியில் குங்குமம் வைங்க. வெள்ளி மோதிரம் எப்பவுமே உங்க கூட போட்டுக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது மகாலட்சுமி வழிபாடு உங்களுடைய கடன் சுமையை தீர்ப்பதற்கான வழியை கொடுக்கும். ஆறில் ராகு இருந்தால் பசுவினுடைய கோமியத்தை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் வீட்டில் தெளிச்சிட்டு வாங்க. ஆறில் கேது இருந்துச்சுன்னா பசுமாட்டுக்கு வியாழக்கிழமை தோறும் அருகம்புல் கொடுத்துட்டு வாங்க, உங்களுடைய கடன் தீரும். சிம்ம லக்னம் சனிக்கிழமை அல்லது செவ்வாய்க்கிழமை கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி தேதிகளில் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினேழு, பதினெட்டு, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த தேதிகளில் கட்டாயமாக நீங்கள் கடன் வாங்காதீங்க. சனிக்கிழமை தோறும் சக்கரத்தாழ்வார் முன்னாடி மூணு நெய் தீபம் ஏற்றி பன்னிரெண்டு தடவை சுற்றி வாங்க. செவ்வாய்க்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா யோக நரசிம்மரை கல்கண்டு கொடுத்து வழிபட்டுவாங்க, அர்ச்சனை பண்ணுங்கள், உங்களுடைய கடன் சுமை குறையும். மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆடை தானம், உணவளிப்பது கடன் நெருக்கடியை குறைக்கும். ஆறில் ராகு இருந்தால் கருப்பு உளுந்த ஊற வச்சு சனிக்கிழமை தோறும் பசுமாட்டுக்கு கொடுத்துட்டு வாங்க. ஆறில் கேது இருந்துச்சுன்னா சனிக்கிழமைகளில் சாதுக்கள் சன்னியாசிகளுக்கு காவி வஸ்திர தானம் கொடுப்பதும் சாப்பாடு வாங்கி கொடுக்குறதும் உங்களுக்கு வந்து ரொம்ப மிகுந்த நன்மையை கொடுக்கும், கடன் சுமையை தீர்க்கும். கன்னி லக்னம். கன்னி லக்னக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமையும் வியாழக்கிழமையும் கடன் வாங்கவே கூடாது. மூணாந்தேதி, எட்டாந்தேதி, பன்னிரெண்டாம் தேதி, பதினேழு, இருபத்தொன்று, இருபத்தாறு தேதிகள்லையும் கடன் வாங்குவதை நிப்பாட்டிருங்க. சனிக்கிழமைகளில் வந்து சனீஸ்வர பகவானுக்கு எட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது, மாற்றுத்திறனாளிகளுக்கு நீல நிற ஆடை அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும். இரும்புனால் ஆன அதாவது ஊன்றுகோல் வேறு என்ன என்ன பொருள்னாலும் சரி, இரும்புனால் ஆனதை கொடுத்தீங்கன்னா சனிக்கிழமையில் தானம் செய்ய செய்ய உங்களுடைய கடன் சுமை குறையும். வியாழக்கிழமைகளில் மதியம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் உள்ள டைமில் கடன் தொகையை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வாங்க, குறையும். காகத்திற்கு டெய்லி சாதம் வைக்கிறது ரொம்ப நல்லது. சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது இந்த தோஷ நிவர்த்தி ஆகும். ஐயனார் கோயில் பக்கத்தில் இருந்ததுன்னா தீபம் ஏற்றிட்டு வந்து வர வர உங்களுக்கு இந்த கடன் சுமை குறையும். ஆறில் ராகு இருந்துச்சுன்னா வீட்டில் வளர்க்கக்கூடிய நாய்கள் இல்லைன்னா ஆடு ஆடு நாய்களுக்கு வந்து நீங்கள் சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக உணவளிப்பதும் புறாக்களுக்கு தீவனம் கொடுக்கறதும் ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். ஆறில் கேது இருந்துச்சுன்னா எறும்புகளுக்கும் சிறிய சிறிய பிராணிகளுக்கும் நீங்கள் உணவு கலந்து கொடுக்குறது, அதாவது இனிப்பு கலந்த உணவு கொடுக்கறது, வீட்டில் மீன் வளர்த்து பராமரிப்பது ரொம்ப நல்லது, கடன் குறையும். துலா லக்னம் வியாழக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இந்த ரெண்டு கிழமைகள்லையும் கடன் வாங்கக்கூடாது. அதே மாதிரி தேதிகள் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி, மூணாந்தேதி, பத்தாந்தேதி, பன்னிரெண்டாந்தேதி, பத்தொன்பதாம் தேதி, இருபத்தி ஒன்றாந்தேதி இந்த தேதிகளில் கடன் வாங்காதீங்க. ஞாயிற்றுக்கிழமை தோறும் மதியம் ஒரு மணிக்கு ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே கடன் வாங்கின கடனை கொடுக்க கொடுக்க உங்களுடைய கடன் சுமை குறையும். சிவன் கோயிலில் உள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலை சாத்தி மூணு நெய் தீபம் ஏற்றி ஞாயிற்றுக்கிழமையில் வழிபட கடன் சுமை குறையும். மஞ்சள் வஸ்திரம் தானம் பண்ணுங்க. அது சாதிகளுக்கு சாதுக்களுக்கோ இல்லை கோவில் பூஜை பண்ணுறவங்களுக்கு காவி நிற ஆடையோ மஞ்சள் நிற ஆடையோ கொடுக்கலாம். கொண்டக்கடலை சாப்பிட்டுட்டு வாங்க. நவக்கிரகத்தை ஞாயிறு தோறும், அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு தீபம் ஏற்றி ஒன்பது முறை வலம் சுற்றி வாங்க. வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை தோறும் மஞ்சள் கலந்த நீர் தெளித்து வரவும். ஆறில் ராகு இருந்துச்சுன்னா கஷ்டப்படுறவங்களுக்கு, அதாவது திருமணம் நடைபெற ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு திருமணம் நடைபெறதுக்கு உதவி பண்ணுங்க. பிறருக்கு வந்து மருத்துவ உதவி, அதாவது மெடிக்கலுக்கு சம்பந்தமாக உதவி பண்ணக்கூடியதும் உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆறில் கேது ஆசிரியர்கள், குருமார்கள், ஜோதிடர்கள், கோயிலில் பூஜை பண்ணுறவங்க, சிவனடியார்கள், ஓதுவார்கள், இவங்களுக்கெல்லாம் உதவி செய்யும்போது இந்த கடன் பிரச்சனை உங்களுக்கு நிவர்த்தியை கொடுக்கும். விருச்சிக லக்னம் செவ்வாய்க்கிழமையும் திங்கக்கிழமையும் கடன் வாங்கவே கூடாது.
ரெண்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பதினொன்றாம் தேதி, பன்னிரெண்டாம் தேதி, இருபது, இருபத்தேழாம் தேதிகளில் கடன் வாங்கக்கூடாது. திங்கட்கிழமை மதியம் ஒன்று டு ரெண்டில் உங்களுடைய கடன் தொகையில் சிறு சிறு தொகையை அடைச்சிட்டு வாங்க, கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஆகும். செவ்வாய்க்கிழமை தோறும் வந்து பார்த்திங்கன்னா அம்மனுக்கு அம்மன் கோயிலில் சிவப்பு மலர் சாத்தி வழிபட்டுவாங்க. ஒன்பது வாரம் முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் ஒன்பது வாரம் ரெண்டு ரெண்டு நெய் தீபம் ஏற்றி உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. புதன்கிழமைகளில் லட்சுமி நாராயணருக்கு அஞ்சு நெய் தீபம் ஏற்றுங்க. அஞ்சு, பதினாலு, இருபத்தி மூணு இந்த மூணு தேதியில் ஏதாவது ஒரு தேதியில் அம்பாளுக்கு அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துவாங்க. அது மாதிரி புதன்கிழமைகளில் வருஷ வரக்கூடிய சித்திர நட்சத்திரம் அன்னைக்கு அன்னைக்கு வந்து செவ்வாய் ஓரையில் நீங்கள் கடனெல்லாம் தொகையை கொடுத்தீங்கன்னா சீக்கிரமே கடன் அடையும். ஆறில் ராகு இருந்தால் ஆடுகளுக்கு உணவளிப்பதும், அறுவை சிகிச்சைக்கு உதவி செய்வதும், சாலை விபத்துகளில் அடிபட்டவர்களுக்கு உதவி புரிவதும் உங்களுடைய கடன் சீக்கிரம் அடிபடுறதுக்கு அடைபடுறதுக்கு வாய்ப்பு அமையும். ஆறில் கேது இருந்ததுன்னா வாட்ச்மேன், செக்யூரிட்டி, காவல் காக்கிறவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அன்னதானம் செய்யுங்க. விநாயகருக்கு அருகமுள் சா மாலை சாத்தி வழிபட்டுட்டு வாங்க, கடன் சுமை குறையும். தனுசு லக்னம், புதன்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. அஞ்சு, ஆறு, பதினாலு, பதினஞ்சு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த தேதிகள்லையும் கடன் வாங்கக்கூடாது. இந்த தேதியெல்லாம் கடன் வாங்கினீங்கன்னா அது வளரத்தான் செய்யுமே தவிர குறையாது. புதன்கிழமை மத்தியானம் ஒன்று மணி ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே கடன் தொகையில் கொஞ்சம் கொஞ்சமாக தொகையை அடைச்சிட்டு வாங்க, கடன் நிவர்த்தி ஆகும். புதன்கிழமை தோறும் பெருமாள் சன்னதியில் தேங்காய் உடைச்சி அதில் வந்து நெய் பரப்பி தீபம் ஏற்றிட்டு வாங்க. சிவன் கோயிலில் அம்பாள் சன்னதியில் வெள்ளிக்கிழமை தோறும் ஆறு நெய் விளக்கு ஏற்றி வழிபட்டுட்டு வரவும். அதாவது பச்சை நிற புடவை சாத்தி அம்பாளுக்கு வழிபடலாம். அந்த வசதி இல்லாதவங்க ஆறு நெய் தீபம் மட்டும் ஏற்றுவாங்க. வெள்ளினால் ஆன மோதிரம் இல்லை ஏதாவது ஒரு அணிகலன், அதை வந்து நீங்கள் எப்பவும் உடம்புல உங்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு வெள்ளி மோதிரம் கூட போட்டுக்கோங்க. கட்டம் போட்ட ஆடைகள், அதாவது மல்டி கலரில் இருக்கக்கூடிய ஆடைகள் அணிவதை தவிர்க்கவும். ஆறில் ராகு இருந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து பன்னிரெண்டு முப்பதுக்குள்ளே இந்த ஆஃப் அன் ஹவரில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ணிட்டு வர போகிற உங்களுடைய கடன் விரைவில் குறையும். ஆறில் கேது இருந்தால் புதன்கிழமை தோறும் ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் சாத்தி வழிபட்டுவாங்க. மகர லக்னம், செவ்வாய்க்கிழமையும் புதன்கிழமையும் கடன் வாங்கக்கூடாது. அஞ்சு, ஒன்பது, பதினாலு, பதினெட்டு, இருபத்தி மூணு, இருபத்தி ஏழு இந்த தேதிகளில் கடன் வாங்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமைகளில் வந்து பார்த்திங்கன்னா மதியம் ஒன்று ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே உங்களுடைய கடன் தொகையை கொடுத்துட்டு வாங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கடன் அடைபடும்.
முருகன் கோயிலில் செவ்வாய்க்கிழமை தோறும் செவ்வரல மா செவ்வரளி மாலை, அதாவது சிவப்பு மலர் இருக்கக்கூடிய மாலை சாத்தி மூணு நெய் தீபம் ஏற்றி அர்ச்சனை பண்ண பண்ண உங்களுடைய கடன் சுமை குறையும். அப்படி இல்லைன்னா பைரவர் சன்னதியில் தொடர்ந்து எட்டு செவ்வாய்க்கிழமை தீபம் ஏற்றிட்டு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க. பச்சை நிற வஸ்திரம் புதன்கிழமைகளில் தானம் செய்யுங்க. கஷ்டப்படக்கூடிய குழந்தைகளோ இல்லை பெரியவங்க யாருக்குனாலும் சரி, அதாவது படிப்பதற்கான உதவிகளை நீங்கள் செய்கிறது ரொம்பவும் உங்களுடைய கடன் சுமை தீர்வதற்கு ஒரு பரிகாரமாக அமையும். ஆறில் ராகு இருக்கிறவங்க பஞ்சகவியம் வாங்கி அந்த கலவையை செவ்வாய்க்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் தெளிச்சிட்டு வாங்க. ஆறில் கேது இருக்கிறவங்க சட்டத்துறை சார்ந்தவர்களுக்கும் கோவில் பூஜை செய்பவர்களுக்கும் ஜோதிடர்களுக்கும் தங்களால் இயன்ற உதவிகளை ஏழாம் தேதி பதினாறு இருபத்தஞ்சு இந்த தேதியில் செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த பரிகாரங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் கடனை குறைக்கிறதுக்கான வழி ஏற்படுத்தும். கும்பலக்னம் திங்கள் வெள்ளி இந்த கிழமைகளில் வந்து நீங்கள் கடன் வாங்கக்கூடாது. ரெண்டாம் தேதி, ஆறாம் தேதி, பதினொன்று, பதினஞ்சு, இருபது, இருபத்தி நாலு இந்த தேதிகள்லையும் நீங்கள் வந்து கடன் வாங்கக்கூடாது. திங்கட்கிழமை தோறும் அம்மன் கோவிலில் அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. உங்கள் வீட்டில் வந்து வடகிழக்கு மூலையில் கடல் நீரோ இல்லை புண்ணிய தீர்த்தங்கள் உள்ள நீர் வந்து ஒரு செம்பில் எடுத்து வந்து கும்பத்தில் எடுத்து அந்த வடகிழக்கு மூலையில் வைங்க. அது வந்து மிகவும் உங்களுடைய தோஷங்களை விளக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது கடல்னாலும் சரி, தீர்த்த குளங்கள்னாலும் சரி, நீங்கள் நீராடுவதும் மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமிக்கு தாமரை மலர் கொடுத்து அர்ச்சனை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை மொச்சை சாப்பிட்றது ரொம்ப உங்களுடைய பலனை அதிகப்படுத்தும். ஆறில் ராகு பாம்பு புற்றோடு இருக்கக்கூடிய கோயில்களில் வெள்ளிக்கிழமை தோறும் அர்ச்சனை பண்ணுங்க. ஆறில் கேது கடல்களில் புண்ணிய தீர்த்த நதிகளில் குளத்தில் உள்ள மீன்களுக்கு உணவளிச்சிட்டு வாங்க. இந்த பரிகாரம் செய்யும்போது உங்களுடைய கடன் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும். மீன லக்னம் ஞாயிற்றுக்கிழமையும் புதன்கிழமையும் கடன் வாங்கக்கூடாது. ஒன்றாந்தேதி, அஞ்சாந்தேதி, பத்தாந்தேதி, பதினாலு, பத்தொன்பது, இருபத்தி மூணு இந்த தேதிகளையும் கடன் வாங்காதீங்க. புதன்கிழமை மதியானம் ஒரு மணிலேருந்து ரெண்டு மணிக்குள்ளே உங்களுடைய கடன் தொகையை சிறு சிறு தொகையை அடைங்க. கண்டிப்பாக கடன் நிவர்த்தி ஆகும். சிவன் கோயிலில் புதன்கிழமை தோறும் அஞ்சு நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஞாயிற்றுக்கிழமையில் பெருமாள் கோயிலில் சக்கரத்தாழ்வார் சன்னதியில் எட்டு தீபம் ஏற்றிட்டு வரவும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் முடிஞ்ச உதவிகளை கல்விக்காகவும் இல்லை உங்கள் கூட வேலை பார்க்குறவங்களுக்கு பச்சை நிற ஆடை தானம் பண்ணுறதும் உங்களுடைய கடன் சுமையை குறைக்கும். அஞ்சாந்தேதி, பதினாலு, இருபத்தி மூணு தேதிகளில் சிவன் கோவிலில் கோதுமையில் செய்த நிவை நெய்வேத்தியத்தை தானம் பண்ணுங்கள். ஆறில் ராகு இருந்தால் செவிலியர்களுக்கு, அதாவது மருத்துவத்தில் இருக்கக்கூடியவங்க, மருத்துவத்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கு நீங்கள் ஆடை தானம் செய்வது நல்லது. ஞாயிற்றுக்கிழமைகளில் பசுமாட்டிற்கு நெய் கலந்து உணவு வைப்பதும் ரொம்ப நல்லது. ஆறில் கேது, ஞாயிற்றுக்கிழமை தோறும் பைரவருக்கு அஞ்சு மிளகு தீபம் ஏற்றுவாங்க. மருத்துவமனையில் வேலை பார்க்கக்கூடியவங்க, அதாவது செக்யூரிட்டி, காவலாளிகள் வேலை பார்க்குறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுங்கள். இப்போ இந்த பரிகாரங்கள்லாம் செய்தால் கடன் நிவர்த்தி ஆகுமா? இது எல்லாமே பார்த்திங்கன்னா என்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்தவங்களுக்கு நிறைய பேர்களுக்கு இந்த பரிகாரங்களை அவங்கவுங்கள ஜாதகப்படி பார்த்து நான் சொன்ன பரிகாரங்களில் நிறைய பேர் அந்த பிரச்சனைகள்ல இருந்து நிவர்த்தி ஆகியிருக்காங்க. உங்களுக்கு இப்போ ஒரு நாலு பரிகாரம் கொடுத்துருக்கேன்னா அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுடைய ஒன்றும் செய்யலாம், நாலஞ்சு பரிகாரம் எல்லாத்தையும் செய்யலாம். முடியாதவங்க வேலைக்கு போகிறவங்கன்னா ஏதாவது ஒரு பரிகாரம் உங்களுடைய லக்னத்துக்கு நான் சொல்லியிருக்கிற பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து செஞ்சு வாங்க. கண்டிப்பாக கடன் பிரச்சனையிலேருந்து நிவர்த்தி ஆகிடுவீங்க, அது உறுதி. ஏன்னா நம்பிக்கையோடு நீங்கள் வந்து செய்யக்கூடியதும் உங்களுடைய லக்னத்துக்கு எந்த கிரகம் பிரச்சனையை கொடுக்குமோ அந்த பிரச்சனையோட தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்காக தான் இந்த பரிகாரங்கள். இந்த பரிகாரங்களை செஞ்சுட்டு வரும்போது உங்களுடைய கடன் சுமை, கடன் பிரச்சனை, கடன் நெருக்கடியிலிருந்து விலகிறதுக்கு மிகுந்த வாய்ப்பாக அமையும். இப்போ ஏற்கனவே வந்து நான் சனி பகவானுடைய லக்னம், அதாவது ஒவ்வொரு இடத்துல இருந்தால் என்ன பிரச்சனைகள் வருங்கிற வீடியோ பதிவும் இருக்குது. அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பதிவை பார்த்துக்குங்க. அடுத்த அடுத்த பதிவுகளில் கண்டிப்பாக நிறைய உங்களுடைய ஜாதகப்படி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்க்கிறதுக்கு வழிகளை சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது அடுத்த வீடியோ உங்களுக்கு எளிதில் கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக அமையும். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.